நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சுகுமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். புது வருடம் பிறந்திருக்கு. இவ்வருடம் முதல் கடிதம் உங்களுக்கு எழுதுறதுல எங்களுக்கு பெருமை, மகிழ்ச்சி. புது வருடம் எல்லாருக்கும் எல்லா நலனும் எல்லா வளமும் கிடைக்கும்படி அமையட்டும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படிம்பாங்க. இருப்பதை இல்லாதோர்க்கு கொடுத்து உதவுவோம். நிறைய மழை பெய்யட்டும், தானியம் தவசு உற்பத்தி பெருகட்டும், விவசாயம் நல்லா இருக்கட்டும். அதன் மூலம் கிராமப்புற பொருளாதாரம் பெருகட்டும். கையில காசு புழக்கம் இருந்தாலே மனிதனுக்கு தெம்பு. ஆனா இப்போலாம் காசு புழக்கத்தை விட கார்டு புழக்கம்தான் அதிகம் இருக்கு. அதான் sir, debit card, RuPay card, Kisan card, இப்படி ஏகப்பட்ட வங்கி அட்டைகள் வந்துருச்சு. மக்கள் அட்டைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சுகுமார் சார், உங்ககிட்ட போய் கார்டு பற்றிய தகவல்களை தெரிவிக்கிறோம் பார்த்தீங்களா? திருப்பதியில லட்டு பத்தியும், திருநெல்வேலியில அல்வா பத்தியும், திருச்சிராப்பள்ளிக்கு போய் மலைக்கோட்டை பத்தியும் பேசுற மாதிரி வங்கி அட்டைகள், டெபிட் கார்ட்ஸ் பற்றி எழுதுறது. இருந்தாலும் உங்க மூலமா மற்றவர்களுக்கும் இந்த செய்திகளை எடுத்துரைப்போமே. நற்செய்திகளை அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும்பாங்க. திரும்ப திரும்ப எழுதணும், எழுதுவோம். நமது மத்திய அரசும் கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் தான் வேணுங்குது, நல்லதுன்னு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்குது. இவ்வருடம் தன்னம்பிக்கையோட செயல்படுவோம். எல்லாரும் தாம் தாம் செய்யும் ஈடுபடும் தொழில்கள்ல முழு மனதோடு இறங்கணும், முயற்சி செய்யணும். முயன்று முயற்சி செய்து முடித்தால் வெற்றி. தோல்வி ஏற்பட்டால் அதை பயிற்சியா எடுத்துக்குவோம். தன்னம்பிக்கையை அதிகரிக்க எப்போதும் பின்வரிசையில் ஒளியக்கூடாது, முன்வரிசைக்கு வரணும். யாரை சந்தித்தாலும் தைரியமா அவர்களது கண்களை பார்த்து பேசணும். அவர்கள் எப்பேற்பட்ட பிரபலமானவர்களாய் இருந்தாலும் நேருக்கு நேர் பார்க்கணும். தலை கவிழ்ந்து தரையில் விரலால் கோலம் போடக்கூடாது. நீங்க நடக்கிற வேகத்தை அதிகப்படுத்தணும். நடையில் தெரியும் அந்த சுறுசுறுப்பு, உற்சாகம் உங்கள் செயல் வேகத்தை தானாக அதிகரிக்கும். எந்த கூட்டத்திலும் யாராவது பேசட்டும்னு காத்திருக்க கூடாது. அங்க கேட்கிற முதல் குரல் உங்களுடையதாக இருக்கட்டும். இவையெல்லாம் எப்போதும் நீங்க கடைபிடிக்கிற செயல்கள் தான். ஆனாலும் ஒரு நினைவூட்டல், குறிப்பா நமது இளைஞர்கள், அவர்கள் தான் நமது சொத்து. பிற நாட்டவர்களிடமிருந்து நாம் வேறுபட்டிருப்பது நமது இளைஞர்கள் மூலமாக தான். நம்ம நாட்டில் இளைஞர்கள் எண்ணிக்கை அதிகம் இருக்கிறது. அதனால தான் மற்ற நாட்டினர் நம்மளை பார்த்து கொஞ்சம் யோசித்து செயல்படுவாங்க. இன்னொரு முக்கியமான வளம் நம் நாட்டில் நமக்கு கிடைக்கும் வெயில், வெப்பம். இவ்வளவு வெப்பம் வேறெங்கும் கிடைப்பதில்லை. ஆனாலும் சுகுமார் சார், இனி வரும் காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எவ்வளவு மழை பெய்யும், எவ்வளவு வெயில் அடிக்கும், அதனால் என்ன விதமான விளைவுகள் ஏற்படுங்கிறத சிந்தித்து பார்க்கணும். பருவநிலை மாற்றம் என்பது இப்போது காலத்தின் கட்டாயம். அதை விட்டுவிட்டு நமது வாழ்க்கை பயணம் தொடராது. பருவநிலை மாற்றத்தால் ஒவ்வொரு கண்டமும் வறட்சி, வெள்ளம், தீ, சூறாவளி போன்ற இயற்கை இடர்பாடுகளை சந்தித்தன. கோடிக்கணக்கானோர் வசிக்கும் வீட்டை இழந்தனர். நிறைய பேர் உயிரையே விட்டனர். இவ்வருடம் இயற்கை பாதிப்புகள் இல்லாத ஆண்டா அமையட்டும். நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.